ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு டூ இன் ஒன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நண்டு வச்சு நல்லா காரசாரமாக நண்டு ரசமும் நண்டு மசாலாவும் தான் பார்க்க போகிறோம். நல்லா கோல்டாக இருக்க டைமில் இந்த மாதிரி நல்லா காட்டமாக நண்டு ரசம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம அரை கிலோ நண்டு வாங்கியிருக்கோம். அதில் காலை மட்டும் எடுத்து தனியாக ரசம் வைக்க போகிறோம். நண்டு ரசம் வைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், எட்டு டு பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே எடுத்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். இப்போது அரை கிலோ நண்டுலேருந்து காலை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே பிரித்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நண்டோட கால், அதை இந்த மாதிரி ஒரு உரலில் போட்டு நச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நச்சிடக்கூடாது, தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் மூணு டு நாலு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் நாலஞ்சு பட்டை மிளகாயை கிள்ளி போட்டு பட்டை மிளகாய் நல்லா செவந்ததும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கணும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதோட பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இருந்தாலே போதும். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி கரண்டியாலேயே நல்லா உடச்சி மசிச்சு விட்டுறணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். தக்காளி நல்லா வேகட்டும். அதுக்கு இடையில நம்ம ஏற்கனவே நல்லா இடித்து வச்சுருந்த நண்டை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். நண்டெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இடித்த உரல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த உரலை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்ற வேணாம், நம்ம ரசத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச நண்டை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நண்டை நல்லா கலந்து விட்டு இப்போ அதை நம்ம வேக விட போகிறோம். நம்ம உரல் கழுவி எடுத்து வச்சுருந்த தண்ணியை இதோட சேர்த்து ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வேக விட்டுருவோம். பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளியை இதோட சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாம் யூஸ்வலாக ரசம் வைக்கும்போது எப்படி நொரக்கட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோமோ அதே மாதிரி நொரக்கட்டி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நண்டு ரசம் ரெடி. அடுத்தது நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கிளறி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து டு பன்னிரெண்டு பல் பூண்டு நல்லா இடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கணும். நைஸாக அரைச்சிடக்கூடாது, இடித்து தான் சேர்க்கணும். பூண்டை சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு மூணு தக்காளியை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா மசிய வேக விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போது இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போது இதுக்கு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் நல்லா அப்படியே விட்டுறலாம். இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நண்டு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிஸை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.